இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு ஒரு வாக்கு வைத்திருக்கிறேன் இதுவரையிலும் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக கூட்டப்பட்ட வாசல்தான் இருந்தது ஆனால் இந்த மாதம் உங்கள் கண்களுக்கு முன்பாக பல வருடங்களாய் மாதங்களாய் கூட்டப்பட்டு கிடக்கிற அந்த வாசல் இந்த மாதம் எனக்காக திறக்க போகிறது முதலாவதாக எனக்காக ஒரு பெரிய வாசலை கர்த்தர் திறக்க போகிறார் இரண்டாவதாக எனக்கு அனுகூலமான வாசலை கர்த்தர் திறக்க போகிறார் மூன்றாவதாக விசுவாச வாசலை கர்த்தர் எனக்காக திறக்க போகிறார் நான்காவதாக கர்த்தராலே எனக்கு ஒரு வாசல் இந்த மாதம் போகிறது எதிர்பா இருந்த இடத்திலே இந்த மாதம் எனக்கு சாதகமான ஒரு வாசல் திறக்க போகிறது இதுவரையிலும் சின்ன சின்ன வாசல்களை பார்த்த நான் சீக்கிரத்திலே ஒரு பெரிய வாசலை நான் பார்க்க போகிறேன் இதுவரையிலையும் பாதி நம்பிக்கை இல்லை என்ற எனக்கு ஒரு விசுவாச வாசல் திறக்க போகிறது இதுவரைக்கும் மனிதர்கள் அடைத்த வாசல் மனிதர்களால் திறக்க முடியாமல் இருக்கிற வாசல் இந்த மாதம் கத்தரே எனக்காக வாசல்களை திறக்க போகிறார்